மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஸ்டாலின், மம்தா, பினராயி விஜயன் கைது செய்யப்பட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு.
கட்டாயம் நடக்கும், உறுதியா நடக்கும்.
வரவேற்கிறீங்களா அதை?
இவாங்க இந்த கொடுமையெல்லாம் நடக்குது, எதிர்த்து போராடணும். வேற என்ன செய்யணும் சொல்லுங்க? என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால்? அதானின்னு ஒன்றும் கிடையாது. அதானிக்கு பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டாரு. அதானே வேற ஏதாவது காரணம் இருக்க? அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு கைது பண்ணீங்க?
அந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனை குறித்து உங்க கருத்து என்ன? இப்போ அவங்க ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாங்க, நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த பகுதி மக்களே ரொம்ப வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் நினைக்கிறாங்க. அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்க?
நான் கோரிக்கை வச்சு அதை அரசு ஏற்றுமா?
கோரிக்கை வச்சா கொஞ்சம் கூடுதல் குரலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த கோரிக்கையை நான் வச்சு கேட்டிருக்கேன்? அவர் ஒரு பாவம், அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அவரை போய் நம்ம எழுதணுமா?
சார், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் கொடுத்ததை எப்படி பாக்குறீங்க?
அதை நான் வரவேற்கிறேன். உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி பிரேமலதா சொன்னதுதான் நான் சொல்ல முடியும். அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும், இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு. அவர் இல்லை, இப்போ அது பயன் இல்லை. அது அவங்களே சொல்கிறாங்க பாருங்க. அந்த பெருமை அவருக்கு சேரலையே, அவருக்கு போய் சேரலையே. இப்போ அதுக்கு தகுதியான நபர் பிரதமருக்கான தகுதியான நபர் அவர். நீங்கள் கட்சி தலைவர், ஒரு நடிகர், அதெல்லாம் விடுங்க, நல்ல மனிதர்.
இல்ல, அது மட்டும் இல்லாம பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீதும் ஆழமான அழுத்தமான அன்பு கொண்டவர் இல்லையா விஜயகாந்த்? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை அப்படிதான் பார்க்குறேன். அதனால தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகரன் பேர் வச்சாரு. கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்ததுக்கு எங்கள் அண்ணன் செல்வமணி சொல்லியிருக்காரு பாருங்க, தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம், கவனமாக எழுதி செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அதை நான் ரொம்ப பெரிதாக மதிக்கிறேன், நேசிக்கிறேன்.